நான் கேட்கிற கேள்வி ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுக்கு நீங்க எல்லாரும் சொல்ல வேண்டாம், யாருக்கு தெரியுதோ சொல்லலாம். கேட்கட்டுமா? உங்களுக்கு பிடிச்ச இல்ல தெரிஞ்ச தலைவர்கள் பேர் சொல்லுங்களேன். சும்மா. அச்சோ, நீ என்ன வேஷம் போட்டு வந்திருக்க? வீரமா முனிவர். வீரமா முனிவர் வந்திருக்காரு. அவர் கொஞ்ச நேரம் கழிச்சு மேடைக்கு வருவாருன்னு நினைக்கிறேன். கலைஞர்னு சொன்னாரு, அவர் கை தட்டிருங்க. வேற ஏதாவது தலைவர் பேர் சொல்லுங்கடா. இருங்க, ஒரு ஒருத்தரா சொல்லுங்க. காமராஜர், அறிஞர் அண்ணா, ஆ பெரியார், அம்பேத்கர். கூட்டத்தோட கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க. வீரமாமுனிவர் ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. அப்துல் கலாம், பாரதியார், வ உ சிதம்பரனார், காந்தி தாத்தா, பாரதிதாசன், சுபாஷ். சரி, லிஸ்ட் ரொம்ப பெருசா போகுது, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. எல்லாரும் ஒரு தடவை கை தட்டிடுங்க. நீங்க சொன்ன எல்லாரும் தலைவர்கள் தான். சரி, அடுத்த கேள்வி. இதுக்கு கூட்டத்தோடலாம் அப்படி பண்ணக்கூடாது. யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு அழகா பதில் சொல்லிட்டு உட்காந்துடணும். இல்ல உட்கார்ந்துட்டே சொல்லலாம். எழுந்து எதுக்காக சொல்ற சொல்றேன்னா மத்தவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக உட்கார்ந்துட்டு கூட சத்தமா சொல்லிடணும். டன்னா? உங்களுக்கு தெரிந்த பெண் தலைவர்கள் பேரு சொல்லுங்க. இது என்னடா இப்படி வச்சுட்டு சினிமால கத்துற மாதிரி கத்துனீங்கன்னா எப்படிடா கேட்கும்? ஆ, ஜான்சி ராணி, வேலு நாச்சியார், ஆ முத்துலட்சுமி, ஆ ராணி மங்கம்மா, ஆ லக்ஷ்மி பாய், ஆ சரி சரி சரி, எல்லாரும் கை தட்டிக்கோங்க. அடுத்த கேள்வியா, உங்களுக்கு தெரிஞ்ச சயின்டிஸ்ட், அறிவியலாளர் பேர் சொல்லுங்க. அப்துல் கலாம். இவன் ஹெவி ப்ரிப்பரேஷனோட வந்திருப்பான் போல அவன். ஆ சரி, நல்லதா போச்சு. மயில்சாமி அண்ணாதுரை. ம் துரைய மலைன்னு மாத்திட்டேன், பரவாயில்ல விடு. அடுத்து என்னம்மா? ஒரே நிமிஷம் இருங்களேன், ஒரே நிமிஷம் இருங்க. அங்க யாரோ சொல்றாங்க, ஒரு நிமிஷம் இருங்க. சொல்லுப்பா. Thomas Alva Edison, Albert Einstein, Stephen Hawkins. கை தட்டுங்க, சூப்பர். சரி, அடுத்த கேள்வி. இது வந்து நிறைய பேர் சொல்லிட்டீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பெண் அறிவியலாளர் பேர் சொல்லுங்க. கல்பனா சாவ்லா, ஆ சுனிதா வில்லியம் இவங்கெல்லாம் எங்க போனாங்க? விண்வெளிக்கு போனாங்க. சரி, அடுத்து சயின் மேரி கியூரி சயின்டிஸ்ட் பேர் கேட்டேன். ஆ, வேற. சரி, கேள்வி முடிஞ்சிருச்சு. எல்லாரும் கை தட்டிட்டு விஷயத்துக்கு வந்துடுறேன். நம்ம எல்லாருமே கடைசி வரிசையில் இருக்கக்கூடிய பெற்றோர்களும் சரி, ஆங்காங்கே நிற்கக்கூடியவர்களும் சரி, அதிகாரிகளும் சரி, மேடையில் இருக்கக்கூடிய நாங்களும் சரி, நம்ம எல்லாருக்கும் ஒரு புத்தி, பொது புத்தி இருக்கும். தலைவர் அப்படின்னு அந்த இர் வந்துட்டாலே ஆண்கள் பேராதான் ஒரு வருஷம் கட்டி, பெண்கள் பேரே வராது. தின்ன திரும்ப முன்னாடி பெண் அப்படின்னு சொன்ன உடனே தான் பெண்களும் தலைவரா இருந்திருக்காங்களே அப்படின்னு யோசிப்போம். அறிவியலாளர்னாலே டக்குன்னு Albert Einstein, Thomas Alva Edison ஆண்கள் பேரு தான் வரும். நாங்களா பாவம் பார்த்து பெண் அறிவியலாளர்களை சொல்லுங்கன்னா தான் பெண் அறிவியலாளர்கள் பேர் வரும். இந்த சிக்கல் வந்து நமக்கு முன்னாடி தலைமுறை கிட்ட இருந்தா ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது எல்லாமே குடும்ப தலைவர் யாரு, பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்க அப்பா, இல்லத்தரசி காஃபி போட்டுக்கிட்டு இருக்க அம்மா. இப்ப உங்களுக்கு ஸ்கூல் புக்ல வந்திருக்கும் குழந்தையில ஃபேமிலி அப்படின்னு குடும்பம்னா எப்படி இருக்கும்னு சொல்லி, தாத்தா பாட்டி அப்பா அம்மா. சரி, இப்ப தாத்தா செத்து போயிட்டாருன்னா அது குடும்பம் இல்லையா? குடும்பம் தானே. இப்ப எனக்கு எங்க அப்பா இறந்துட்டாரு, நான் இருக்கிறது குடும்பம் இல்லையா? குடும்பம் தானே. இப்ப குடும்பம் அப்படின்னாலே அப்பா என்று ஒருவர் இருப்பார், அவர் வாசிப்பார். அம்மா என்று ஒருவர் இருப்பார், அவர் சமையல்காரியாக இருப்பார் அப்படின்ற புத்தி வந்து நமக்குள்ள ஊட்டி இருக்கப்படுறதுனாலதான் நமக்கு முன்னாடி தலைமுறை தலைவர் ஆண், தலைவி பெண். அடுத்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், மாணவர் ஆனா பெண்ணாப்பா? மாணவர் எல்லாரும், மாணவி மாணவன். சரி, நிறைய பேர் மாணவன் ஆண் சொன்னீங்க, மாணவி பெண், இது கரெக்டா சொல்லிட்டீங்க. மாணவர் அப்படின்னா ஆண்னு சொல்றோம்ல, அது எப்படி ஆணா இருப்பாங்க? எல்லோரும் இர்விகுதி என்பது அனைவருக்குமானது. அப்ப இது வந்து நமக்கு சொல்லி கொடுக்கப்படவே இல்லை, நம்ம புரிஞ்சுக்கணும்னு இந்த சமூகம் விரும்பல. அதனால மரியாதைக்குரிய சொற்கள்லாம் யாருக்கானது? ஆணுக்கானதாக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் தான் இன்னைக்கு என்னுடைய தலைப்பு நெடிலும் குறிலும் பேசப்பட வேண்டிய சமூக நீதி. இந்த நெடில் குறில் பட்டிமன்றம் எல்லாம் பேசியிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி கூட பெரும் பண்பாடு பெருமிதமா ஏதோ ஒரு தலைப்புல பட்டிமன்றம் நடந்துச்சு, பிற்போக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நண்பன்ல யாருன்னா நல்ல நண்பன் கெட்ட நண்பன்ற மாதிரி சேலையை கட்டிட்டு வேட்டியை கட்டிட்டு ஒரு பட்டிமன்றம் நடத்துறோம்னாலே அது பிற்போக்குல தான் போய் முடியும். ஏன்னு கேட்டா நமக்கு டிஃபால்ட்டா இந்த சமூகம் இப்படிதான் பெண்கள் இருக்கணும்னு ஒண்ணு வந்திருக்குல்லப்பா, அதுக்குள்ளதானே நம்ம எல்லாருமே இருக்கோம். இதுல இருந்து நம்ம விலகுறோம்னு சொன்னா அது தப்பு, அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல. அப்ப முதல்ல இந்த சமூகம் இப்படிதான் இருந்துச்சுன்னு நமக்கு தெரியணும்ல. எப்படி இருந்துச்சு? இங்க ஆசிரியர்கள் இருக்காங்க. நான் பேசக்கூடிய செய்தி பல பேருக்கு கசப்பாக இருக்கலாம். ஆஹ் மருந்து எப்பயுமே கசப்பா தான் இருக்கும். குலோப் ஜாமுன் மாதிரி ஏதாவது டேப்லெட் இனிக்குமா? ஊசி போட்டா சிரிச்சுக்கிட்டேவா இருப்போம். அப்ப மருந்தும் மாத்திரையும் கசக்க தான் செய்யும். கசக்கிற மருந்தையும் மாத்திரையும் சாப்பிட்டோம்னா தான் எப்படி இருப்போம்? ஆரோக்கியமா இருப்போம். அப்ப செய்திகளும் சமூகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களும் கசப்பா தான் இருக்கும். அந்த கசப்பான செய்திகள்ல இப்போ உங்களுக்கு ஒரு மூணு சினாரியோ சொல்ல போறேன், மூணு சீன் சொல்ல போறேன். பாப்பாலாம் நல்லா கவனிச்சுக்கணும். என்னோட சின்னதா இருக்க தங்கச்சிங்கெல்லாம், ஏன்க்கா எங்களையே பார்த்து பேசுறீங்களேக்கா, எங்க டீச்சர்ஸை கொஞ்சம் பார்த்து பேசுங்கக்கா, பின்னாடி இருக்கவங்களை பார்த்து பேசுங்கக்கான்னு சொன்னா நான் சொல்லக்கூடிய சினாரியோ இங்க பல பேர்த்துக்கு நெஞ்சு வலி கூட வரலாம். அதனாலதான் உங்களை பார்த்து நான் பேசுறேன். முதல் காட்சி, இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? பார்த்தவங்க மட்டும் கை தூக்கணும். நீங்க படிக்கிறது பெண்கள் பள்ளிக்கூடம் தானப்பா? சரி. கோ எஜுகேஷன் இருக்கீங்களா? இல்ல. ஆனா ஆண் குழந்தைகள்னா ஆண் குழந்தைகள்னா உங்க வயசுல இருக்கவங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போறதை பார்த்திருப்பீங்கல்ல? உங்க வீட்டுல தம்பிங்க இருப்பாங்க, அண்ணனுங்க இருப்பாங்க, போறதை பார்த்திருப்பீங்க. ஏதாவது ஒரு ஊர்ல நீங்க உங்க சொந்தக்காரவங்க ஊரு, எந்த ஊரு, தமிழ்நாட்டுல இல்ல இந்தியால எங்கனாலும் சரி, நீங்க பார்த்திருக்கீங்களான்னு சொல்லணும். முதல் காட்சி, ஒரு ரெட்டை ஜடை போட்டுட்டு காதுல தோடு மாட்டிட்டு, இந்த பகுதிகளெல்லாம் அந்த மூக்கு ஸ்கூல் படிக்கிறப்ப குத்துற வழக்கம் இருக்கான்னு தெரியல, குத்திடுவீங்களா? சரி, மூக்கு குத்திட்டு கையில வளையல் போட்டுட்டு கொலுசு சத்தம் சாக்ஸுக்குள்ள ஜிங்கு ஜிங்குன்னு கேட்டுட்டு நெத்தியில ஏதோ ஒரு குறியீடோட ஸ்கூலுக்கு போற பசங்களை பார்த்திருக்கீங்களா? பசங்களையா? பையனை பார்த்திருக்கியா? உனக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? அம்மா பின்னாடி உட்காந்துட்டு ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிற குழந்தை போல அது எல்லாத்துக்கும் பதில் சொல்றான்னு அக்கா வந்து அவனை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்திருக்கீங்களா யாராவது? இல்ல. ரெண்டாவது, யாராவது ஒரு பையன் நீங்க ஸ்கூல்லயோ இல்ல வெளி இடத்துலயோ உங்க பெரியவங்களா கூட இருக்கலாம், இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த ஊர்ல என்னெல்லாம் கட்டுவாங்க? தாலி கட்டுவாங்கல்ல. ஆ, அந்த மாதிரி யாருக்கா தாலி கட்டி பார்த்துருக்கீங்களா? சரி. மூணாவது, யாராவது ஒரு பையன் நீங்க பார்த்தவங்க பயங்கரமா கழுத்துல எல்லாம் நகை போட்டு பார்த்திருக்கீங்களா? பார்த்ததே கிடையாதுல்லப்பா. இப்ப அடுத்து பிறக்கிறோம்ல, பிறந்த குழந்தை யாராவது காது குத்தியே பிறந்து பார்த்திருக்கீங்களா? இல்ல. அப்ப பிறக்கிறப்ப ஆண் பெண் இல்ல எந்த பாலினமாக இருந்தாலும் ஒரு குழந்தை பிறக்கிறப்ப எந்த அடையாளமும் இல்லாம, ஜாதி மதம் எந்த அடையாளமும் இல்லாம தான் ஒரு குழந்தை பிறக்கும். அது பிறந்த உடனே பெண் குழந்தையா இருந்தோம்னா சும்மா இருக்கிற காதை ஓட்டையை போட்டுருவோம்.
மூக்கு அது பாட்டு சென்சிட்டிவான ஏரியா, அமைதியா இருக்கு, அதுல ஒரு மூக்குத்தி. கழுத்து அதுல ஒரு சங்கிலி. கை அது பாட்டு தானே இருக்கு, அதுக்கு ஒரு வளையல். இதெல்லாம் போட்டு விட்டுட்டு என்ன பண்றோம்னு கேட்டா, போடுறதெல்லாம் தப்பா சரியா அந்த விவாதத்துக்குள்ளே நான் வரல. நமக்கு பொன் குழந்தை பார்த்தோன்னா ஆசையா இருக்கு, எல்லாம் போடுறோம். இப்படி போட்டு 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 வளர்த்து அந்த குழந்தை வந்து வளர்றப்ப கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்ற பேர்ல இது பெரியவங்களுக்கானது நகைகள் எல்லாம் கொடுத்து வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணி பார்ப்போம். இப்படி வைக்கிறப்போ என்ன சொல்லுவோம்? என்ன பிள்ளைய எங்க கொடுத்துருக்கீங்கன்னு கேட்பாங்களா? எல்லாரும் கேட்பாங்கல்ல, பெண்ணை எங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்போம், எங்க கட்டி கொடுத்துருக்கீங்கன்னு கேட்போம். யாராவது ஆண்களை பார்த்து உங்க பையனை எங்க கட்டி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு என்னைக்காவது கேட்டிருக்கோமா? சும்மா யோசிங்க. இல்ல. ஒரு ப- உங்க பையனை எங்க கொடுத்துருக்கீங்க கேட்டிருக்கோமா? கிடையாது. அப்ப இந்த கொடுத்தல் அப்படின்றது எதெல்லாம் கொடுப்போம்? ஒரு பாப்பா பக்கத்துல இருக்க பாப்பாக்கு பென்சில் இல்லைன்னா பென்சில் கொடுப்போம், ரப்பர் இல்லைன்னா ரப்பர் கொடுப்போம், ஷார்ப்னர் இல்லைன்னா ஷார்ப்னர் கொடுப்போம், ஸ்நாக்ஸ் இல்லைன்னா ஸ்நாக்ஸ் கொடுப்போம். இதெல்லாம் என்னது? பொருள். பொருட்களை தான் கொடுக்க முடியும். பெண்களையும் கொடுக்கிறோம்னா இந்த சமூகம் நம்மளை என்னவா பாக்குது? பொருளா பாக்குது. அப்ப பொருளா பாக்குறப்ப நான் பொருள் கிடையாது, இங்க பக்கத்துல இருக்க என் தம்பியோ அண்ணனோ எப்படி ஆறறிவு கொண்ட மனுஷனோ அதே மாதிரி நானும் மனுஷன்தான் அப்படின்னு சொல்றதுக்கு பேரு தான் பாலியல் நீதி. இப்ப உங்க எல்லாருக்கும் ஒரு கவிதை நான் சொல்றேன். அந்த கவிதை உங்களுக்கும் புரியும், பெரியவங்களுக்கும் புரியும். அருமை சகோதரர்களே, பின்வரிசையில் இருக்கவங்க வரைக்கும் நல்லா கேட்டுக்கங்க. ஒரு பேருந்து பயணத்தில் அருகமர்ந்து அப்போதுதான் எனக்கு அறிமுகமான நபர். ஒருத்தர் பஸ்ல போறாரு, அப்பதான் ஒருத்தர் அறிமுகமாகிறார். அவர் என்ன பேசுறாருன்னா, தனது பெரிய மகளை களியாம்பூண்டியில் கட்டி கொடுத்திருப்பதாகவும் அவளுக்கு தங்கையை அரக்கோணத்தில் கட்டி கொடுத்திருப்பதாகவும் தான் பெண் கட்டிய தண்டையார்பேட்டையிலேயே தனது மகனுக்கு பெண் கட்டி இருந்த, ரொம்ப லென்த்தா போகுதுல, விஷயத்துக்கு வந்துட்டார். ஆனந்தம் பொங்க என்னிடம் அடுக்கிய பின் சீர்வரிசை செலவு விவரங்களையும் சுருக்கமாக சொல்லிவிட்டு செந்துறையில் இறங்கிக் கொண்டார் மகளே. இந்த ஊர்லாம் உங்களுக்கு தெரியாது, ஆனா விஷயம் புரிஞ்சிருச்சா? எந்த பொண்ணை எங்க கட்டி கொடுத்திருக்காருன்னு சொல்றாரு. அடுத்து, தெரியாமல் தான் கேட்கிறேன், கல்யாண வயது பெண்கள் எல்லாம் கல்யாண வயது பெண்கள் எல்லாம் கரும்பு கிடைகளா, காராபூந்தி குவியலா, பலசரக்கு கடைகளின் பட்டாணியா, பச்சரிசியா அல்லது பருப்பு வகையினங்களா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லைதானே. பிறகு ஏன் தாயே இவர்கள் உங்களை தங்கள் வீடுகளிலிருந்து கட்டி கட்டி கொடுக்கிறார்கள், எங்கெங்கோ இருக்கும் வீடுகளிலிருந்து கட்டி கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு ஒரு கவிதையை ஜெயா பாஸ்கரன் என்ற ஒரு கவிஞர் எழுதியிருக்கார். இத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாம் படிச்சாலும் அப்படியே தான் இருக்கு.
எயிட்டிஸ் கிட்டா இருக்க எங்க அம்மாட்ட கொடுத்து படிக்க சொன்னாலும் அப்படியே தான் இருக்கு. செவன்டிஸ் கிட்டா இருக்க என் பாட்டி கிட்ட கொடுத்து படிக்க சொன்னாலும் இது அப்படியே தான் இருக்கும். என் பாட்டிக்கு மூத்தவங்க யாராவது உயிரோட இருந்தா அவங்க கிட்ட கொடுத்து படிச்சாலும் அப்படியே தான் இருக்கும். இப்படியே இருக்கிறதுக்கு நம்ம எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், படிக்கணும், அறிவு வளரணும்? ஏதாவது ஒண்ணு மாறணும்ல. மாற்றம் இருந்தால்தானே மனிதர். மாற்றம் எதையுமே நம்ம எதிர்கொள்ளலைன்னா நம்ம எப்படி மனிதர்களாக இருக்க முடியும்? இந்த கேள்வியை நீங்க யோசிச்சு பார்க்கணும். ரெண்டே செய்தியோடு நான் முடிக்கிறேன். அக்கா வந்ததுல இருந்து என்னக்கா சும்மா அவர் தப்பு இவர் தப்பு என்ன போய் இப்படி பண்ணேன்னு கேட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னு உங்களுக்கு கோவம் வருதுல்ல, இல்லையா? யாருக்கெல்லாம் கோவம் வரல? கை தட்டுங்க மேம், யாரும் பின்னாடி திரும்பி பார்க்க மாட்டாங்க. கை தூக்குங்க, மறந்துட்டு கை தூ- எல்லாருக்குமே தோணுது. சரி, அப்ப எல்லாரும் சரியா இருக்கும். சரியா இருப்பவர்களிடத்தில் இதை பதிவு செய்ததில் எனக்கு மகிழ்ச்சி. ஏன் கேட்டா இது குறை சொல்லுவதற்கோ திட்டுவதற்கோ கிடையாதுப்பா. நம்ம இப்படியே இருக்கமேன்னு ஒரு பெண்களும் யோசிக்க முடியாத அளவிற்கு நம்மளை சுத்தி எல்லாரும் இருக்கப்ப நம்ம யார்கிட்ட போய் சமூக நீதி பேச போறோம்? சமூக நீதி சமூக நீதினு தலைப்பு வச்சிருக்கோமே, இந்த சமூகத்தில் நாங்க இல்லையா? பெண்கள் இல்லையா? நீங்க பேசுற சமூக நீதி எல்லாமே ஆண்களுக்கானதுன்னா நாங்க எங்க இருக்கோம்னு மதிவதனி கேள்வி கேட்கறது ஆச்சரியம் இல்லை. ஆனா நம்ம இப்படிலாம் கேள்வி கேட்கறதுக்கு யார் தெரியுமா காரணம்? அவரை பத்தி உங்ககிட்ட ஒரு செய்தியை சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். ஒரு தலைவர் என்ன பண்றாருன்னா, சேலத்துல இருந்து நாமக்கல் போறாரு. சேலம் தெரியும்ல, அந்த ஊர்ல இருந்து நாமக்கல் போறாருப்பா. அப்ப என்ன வேணும்னு கேட்டீங்கன்னா, இந்த ஷட்டர் மாதிரி ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னலை திறக்க சொல்லி வெளியே பார்த்து கை தட்டி கை தட்டி குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாரு அந்த தலைவர். கூட இருந்தவங்களுக்கு கேட்க முடியல. இப்ப நான் அமைச்சர் கூட கார்ல போறேன்னு வச்சுக்கோங்க, உங்க ஊர்ல புதுசா ஒரு விஷயம் பாக்குறேன், அக்கா அக்கா ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க அக்கா, இது என்னக்கான்னு கேட்க முடியுமா? பயம் இருக்கும்ல. இதே சுகுணா அண்ணா கூடயோ பிரசன்னா அண்ணா கூடயோ போனா கேட்டுடலாம். இப்ப நம்மை விட உயர்ந்த பொறுப்புல இருக்கவங்க கிட்ட கேட்க பயமா இருக்கும். இந்த கார்ல உட்கார்ந்து இருந்தவங்களுக்கு இந்த தலைவர்கிட்ட எதுக்கு கை தட்டுறீங்கன்னு கேட்க பயம். அமைதியா வராங்க. இந்த நிகழ்ச்சியில் ஒரு வியப்பு என்னன்னு கேட்டா, பிள்ளைங்க எல்லாம் அமைதியா இருக்காங்க, ஆசிரியர்கள் கொஞ்சம் பேர் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதனால ஆசிரியர்களும் கொஞ்சம் அமைதியா இருங்க. அப்ப என்ன நடக்குதுன்னா, அந்த ஒருத்தர் கேட்கிறாரு, வண்டி எடுத்த பிறகு தயங்கி தயங்கி, ஐயா எதுக்குங்க கை தட்டுனீங்கன்னு கேட்கிறாரு. அவர் இன்னைக்கு உயிரோட இருக்காரு, திராவிடர் கழகம்ன்ற அமைப்போட துணைத் தலைவர் இன்னும் இருக்காரு. ஏன்னா போற போக்குல நான் வந்து கைதை சொல்லிட்டு போய் சொல்லிட்டு போக முடியாதுல்ல, அதனால ஆதாரத்தோட சொல்றேன். யாருங்க எதுக்குங்க கை தட்டுனீங்கன்னா அந்த தலைவர் சொல்றாரு, அங்க பாருங்க பிள்ளைங்கெல்லாம் பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு பேகை மாட்டிக்கிட்டு சைக்கிள்ல சார சாரையா பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க. இதுக்கு தானங்க இவ்வளவு நாள் உழைத்தோம். இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்துதான் சந்தோஷப்பட்டு கை தட்டினேன்.
அந்த தலைவர் வேற யாரும் கிடையாது, தோழர் மதுர் சத்யா சொன்ன தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு யூரின் பேக்கை மூத்திர சட்டியை தூக்கிக்கிட்டு தமிழ்நாடு ஃபுல்லா பயணிச்ச தந்தை பெரியார் தான் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போறதை பார்த்து சந்தோஷப்பட்டாரு. இப்ப நம்ம என்ன யோசிக்கணும்னா, அதே சேலம் டு நாமக்கல் ரோட்ல எத்தனை மத நம்பிக்கை இருக்கவங்க போயிருப்பாங்க, எத்தனை டாக்டர் இன்ஜினியர்லாம் கூட போயிருப்பாங்கல்ல, எத்தனை கடவுள் பக்தியோட இருக்கவங்க போயிருப்பாங்க. ஆனா யாராவது நின்று கை தட்டி பார்த்து சிரிச்சிருப்பாங்களா? அதெல்லாம் விடுங்க. நம்ம அப்பா அம்மா டெய்லி நம்ம ஸ்கூலுக்கு போறப்ப சரி எம்பளை ஸ்கூலுக்கு போகுது எம்பளை ஸ்கூலுக்கு போகுதுன்னு பார்த்துருப்பாங்களா? இப்ப நமக்கு பெத்த தந்தை தாய்க்கு கூட பொம்பளை பிள்ளை ஸ்கூலுக்கு போறது பெரிய விஷயமா இல்லாதப்ப யார் அதுக்காக உழைத்தார்களோ அவங்களுக்கு நம்ம பள்ளிக்கூடம் போறோன்றது அவ்வளோ பெரிய செய்தி. அதனாலதான் இன்னைக்கு படிச்சு முடிச்ச உடனே கட்டி கொடுக்க பார்ப்பாங்க. உங்களை பொட்டலம்லாம் கட்ட வேண்டாம், நீங்க எத்தனை டிகிரினாலும் படிங்க, நீங்க படிச்சு முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம் தருவோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்லுது. இதெல்லாம் பேர் தான் சமூக நீதி. அப்ப நீங்க உடனே கேட்கணும், இந்த ஆயிரம் ரூபாய் வந்து எப்படி சமூக நீதி கணக்குல வரும்? உங்க பாட்டிக்கும் உங்க அம்மாவுக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் கிடைச்சா கிடைச்சிருந்தா என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க? சி பாலா போய் இந்த ஆளை கட்டாம இருந்திருந்தேன்னா இந்த ஆயிரம் ரூபாய் அன்னைக்கு கொடுத்திருந்தாங்கன்னா டீச்சர் ஆயிருப்பண்டி அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லுவாங்க. அதை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம். ரெண்டாவது ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம். ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல வந்து ஒரு பக்கம் குளம், இன்னொரு பக்கம் லேட் ஆயிடுச்சுன்னா ஒரு பக்கம் குளம், இன்னொரு பக்கம் ஒரு கோவில், இன்னொரு பக்கம் தர்கா. தர்கானா தெரியும்லப்பா, இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலம். இன்னொரு பக்கம் கோவிலுக்கு பின்னாடி இருபது கடை தெருக்கள் இருக்குமா, கடை வீதி மாதிரி இருக்குமா. அப்புறம் ஒரு இருபத்தஞ்சு முப்பது வீடு, சின்ன ஊரு, குட்டி ஒண்ணு ஊரு. அந்த ஊருக்கு பேரு துவரங்குறிச்சி. இந்த ஊர்ல எட்டாவதுக்கு பிறகு குழந்தைங்களை படிக்க வைக்கலாம், அதுவும் முஸ்லீம் வீட்டு குழந்தைங்களை படிக்க வைக்கலாம். இப்ப இவங்க என்ன பண்றாங்க, ஏக்கமா பாப்பாங்கல்ல, என்னடா இது படிக்க வைக்கலையே, ஆம்பளை பையங்களாம் ஸ்கூலுக்கு போறானுங்களேன்ட்டு. இவங்க எல்லாரும் இவங்க தலைமுறையில எட்டாவது பிறகு ஸ்கூலுக்கு போகாதப்ப ஒரு நாள் செய்தி வருது. ஊருக்குள்ள பேசிக்குவாங்கல்ல, இப்ப நமக்கு வீட்டுல எல்லாம் சிசிடிவி கேமரா இருக்கா? அதான் பக்கத்து வீட்டு பாட்டி தாத்தா எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களே நம்ம எங்க போறோம் எங்க போறோம் நோட் பண்ணிடுவாங்கல்ல, அதனால சிசிடிவி கேமரா இல்ல. அதே மாதிரி கிராமத்துல என்ன பேசிக்கிறாங்களா, நல்லா கேட்கணும். வயதுக்கு வந்த பிறகும் ஃபாத்திமா பத்தாம் வகுப்புக்கு பள்ளிக்கு செல்கிறாள். என்னதான் பேசிக்கிறாங்க? சத்தமா சொல்லுங்க. ஃபாத்திமா பத்தாம் வகுப்புக்கு ஸ்கூலுக்கு போறா. இது ஒரு விஷயமா? தூத்துக்குடியில வயசுக்கு வந்தாலும் நாங்கெல்லாம் வந்துட்டு தானே இருக்கோம், நீங்க கேட்கலாம். ஆனா இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வயசுக்கு வந்த பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க.
அப்ப திடீர்னு பத்தாம் வகுப்பு படிக்கிற ஃபாத்திமா மட்டும் எப்படி ஸ்கூலுக்கு போறான்னு கேட்டா அப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சது, யாரோ கலைஞர்னு ஒருத்தரா முதல்வரா இருக்காராம். அவர் வந்து எட்டாவதுக்கு மேல பிள்ளைங்களை படிக்க வச்சா, பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வச்சா திருமண உதவித்தொகை தருவேன்னு சொன்னாராம். அதனால ஃபாத்திமா வயசுக்கு வந்த பிறகு பள்ளிக்கூடத்துக்கு போறாளாம் அப்படின்னு பேசிக்கிட்டாங்களாம். இதை எழுதுனவங்க வந்து கல்யாணம் ஆகுது உங்களுக்கு. கல்யாணம் ஆயிட்டு வீட்டுல இருக்கப்ப திடீர்னு அவங்க வீட்டுக்காரர் வந்து என்ன பண்றாரு, ஒரு ஃபார்மை கொடுத்து கையெழுத்து போட சொல்றாரு. இவங்களுக்கு என்னன்னா, அது வரைக்கும் நம்ம வீட்டுல ஒரு ஆளாவே நினைக்க மாட்டாங்களே, நம்ம கிட்ட ஒரு ஃபார்மை கொடுத்து கையெழுத்து வாங்குறாங்களேன்னு மகிழ்ச்சி. என்னன்னு கேட்டா, இந்த வருஷம் ஊராட்சி மன்ற தேர்தல்ல நீ தான் நிக்க போறேன்றாங்களாம். இந்த மாதிரி அதிர்ச்சி. ஏன் நம்ம எப்படி வீட்டுக்கு வெளியவே விட மாட்டாங்க, ஓட்டு கேட்டு எப்படி ரோட்டுக்கு அனுப்புறாங்க அப்படின்னு பாக்குறப்பதான் அவங்க வீட்டுக்காரர் சொன்னாராம், சும்மாலாம் இல்ல, கலைஞர் ஊராட்சி மன்றத்துல பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்திருக்காரு, இந்த தொகுதியில நீதாமா நிக்க முடியும்னாராம். இப்ப அந்த கவிஞர் எழுதுறாங்க, அந்த ஊராட்சி மன்ற வேட்புமனு தாக்கலுக்கான படிவத்துல கையெழுத்து போட்டப்ப இத்தனை வருட அடிமை சங்கிலி அடித்து நொறுக்கியதாக அந்த சமூகத்துல நான் உணர்ந்தேன் அப்படின்னு அவங்க எழுதுறாங்க. எழுதுனவங்க சிறந்த நிர்வாகிக்கான விருது வாங்குறாங்க. எட்டாம் வகுப்பு தாண்டு விடாத குடும்பம் ஊரு, அந்த ஊர் குடும்பம் இருக்கப்ப ஒரு முதல்வர் வராரு, அவர் பெரியாரை பின்பற்றியவரா இருக்காரு. அந்த காரணத்தினால பெண்களுக்கு ரெப்ரசன்டேஷன் பிரதிநிதித்துவம் கொடுக்கறாங்க, சிறந்த நிர்வாகின்னு பேர் எடுக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஆஃப்டர் ஆல் பொம்பளை தானே, உனக்கு என்ன முடியும், நிர்வகிக்க தெரியாது, ஆம்பளைட்ட வேலையை கொடுத்தா ஒரு மணி நேரத்துல முடிச்சிருவான், நீ நீட்டி முழுங்குவ. இது எல்லா பழமைகளையும் அடித்து நொறுக்கி சிறந்த நிர்வாகி என்ற பெயர் எடுத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு மாநிலங்களவை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய சரியான தேர்ந்தெடுப்பாக நாடாளுமன்றத்திற்கு போயிருக்க சகோதரி கவிஞர் ஷல்மா அவர்கள் தான் இந்த செய்தியை பதிவு செய்தவர். அப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் படிக்காம இருந்த பாட்டி, ஸ்கூல் பக்கம் போகாம இருந்த அம்மா, எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இரண்டாயிரம் வருட பழமை, அது ஜாதியா இருக்கலாம், மதமா இருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம், நீ மேல வா, எவன் கேட்கறான்னு பார்க்கலான்னு சொல்றோம்ல, அதுக்கு பேரு தான் சமூக நீதி, அதற்கு பேரு தான் பாலின நீதி. இதெல்லாம் எதுக்குக்கா எங்க கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னா, உங்களுடைய தலைமுறை நம்முடைய தலைமுறை சுதந்திர சிந்தனையோடு இருக்கணும். நீங்க ஒருத்தர் நண்பர் ஆகுறீங்க பெண் பிள்ளைகள்னா, இது யாரு நம்மாளா அப்படின்னு பார்க்க கூடாது. நம்மால் யாருன்னு கேட்டா தமிழ்நாட்டுல இருக்க ஒரு ஒரு பிள்ளைகளுக்கு நம்மால் யாருன்னு கேட்டா, யார் ஜாதியற்றவராக மதமற்றவராக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே நம்ம ஆளுங்க தான். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா மனுஷங்க எல்லாரும் நம்ம ஆளுங்க தான். அந்த மனிதர்கள் எப்படி இருந்தாலும் அவர்கள் நம்மவர்கள் தான். அந்த உணர்வோடு செல்லக்கூடிய பிள்ளைகள் எந்தவித வேற்றுமையும் இல்லாமல் பாலின நீதியோடு பயணிங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.